சீட்டு கொடுக்கப்படுகிறது. ஆகையால் அங்கங்கே இருக்கும் மாட்டு உரிமையாளர்கள் தயவு செய்து தங்களின் விவரங்களை
அருள்மிகு ஓட்டப்பிடாரம் ஸ்ரீ உலகாண்ட ஈஸ்வரியம்மன் திருக்கோவில் கொடை விழா முன்னிட்டு 35ஆம் ஆண்டு நடக்க இருக்கின்ற இந்த மாபெரும் மாட்டு வண்டி போட்டிக்கு தலைமை நடத்துபவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு பி. மோகன் அவர்கள், முன்னிலை வகிப்பவர் எஸ். அருள் அவர்கள், காவல்துறை துணை கண்காணிப்பாளர்கள் ஓட்டப்பிடாரம். இந்த மாபெரும் மாட்டு வண்டி போட்டியை கொடியேற்று துவக்கி வைப்பவர் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி. மோகன் அவர்கள். இதுவரை அந்த மாட்டு வண்டி போட்டியில் 12 ஜோடி காளைகள் பதிவாகியுள்ளன. பேரை படிக்கிற கேட்டுக்கோங்க. மாமா எழுதுங்க. சரி சரி. இதுவரை 12 ஜோடி காளைகள் பதிவாகியுள்ளன. பேரை படிக்கிற கேட்டுக்கோங்க. ஸ்ரீ செல்லமுத்து விநாயகர் துணை ஆர் பேச்சியம்மாள் புதூர் புரண்டியாபுரம், விஜயன் ரோஹித் குமரட்டியாபுரம், ஸ்ரீ கசகாத்த பெருமாள் நினைவு துணை பரட்டாமணி கருப்பசாமி துணை விசாரிணி மகாலட்சுமி சந்திரகிரி, ஸ்ரீ வானமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar, Sri Maligaipparai Karuppasamy துணை R. Sureshkumar Iyengar bakery K Thulaisamipuram, DSP Venkatesh Palayamkottai, Savarimuthu வடக்கு சிலுக்கம்பட்டி, ஸ்ரீ பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை மாடசாமி துணை கந்தசாமி தேவர் சங்கரப்பேரி, அபினேஷ் பச்சை பெருமாள்புரம், ஸ்ரீ சந்திரமாரியம்மன் துணை முத்து ஸ்ரீ மூலக்கரை, சரண்யாக்குட்டி ஓட்டப்பிடாரம், PKP brothers Kayathar, MS Kamala Sakkamalapuram, Azhagu Chinnamangalam Madurai, Sri Kasi Munisamy துணை காசித்துறை கச்சேரி தலைவரம், ஸ்ரீ காசி முனிசாமி துணை MP Nalini கச்சேரி தலைவரம். மொத்தம் 12 ஜோடி காளைகள். யார் பதிவுனா வாங்க, சீட்டு கொடுக்க போறோம். நடுமாட்டை யாரும் பதிவுனா வாங்க, சீட்டு கொடுக்க போறோம். இன்னும் சில நிமிடங்களில் சீட்டு குலுக்கல் நடைபெறும். அதைத் தொடர்ந்து பூஞ்சிட்டு வண்டி போட்டிக்கு சீட்டு குலுக்கல். மொத்தம் 32 ஜோடி காளைகள். பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் ஒன்றல்ல ரெண்டல்ல 32 ஜோடி. அதேபோல் நடு மாட்டு வண்டி போட்டியில் மொத்தம் 12 ஜோடி காளைகள்.
ஏன் ஆரம்பிச்சாமே?
எப்போதியா உங்களை தான் தேடி தேடி பார்த்தேன். குத்து விளக்குங்க.
வாங்க.
நீ வாங்கிட்டு வந்துட்டியா?
திருவிழா வாங்க. பூஞ்சிட்டு நடுமாடா
காமி.
மாப்பிள செல்ல காட்டு மாப்பிள.
நடுமாடா.
ஏ மாப்பிள, செல்ல நோட்டி ஓபன் பண்ணி காட்டு. குத்து விளக்கெல்லாம் வந்துருக்காங்க.
ஏய், கொத்து விளக்கு இல்லாட்டாலும் கவர் பிடிச்சாரும்.
கொஞ்சம் ஓபன் பண்ணி லைட்டா ஓபன் பண்ணி.
எந்த இதுவுமே இப்ப அரை மணி நேரமா போனேன், ஒருத்தருக்கும் போக மாட்டேங்குது. பெரிய ஆச்சரியம் இருக்கு.
ஏகப்பட்ட
ஏன் நீ ஊடால பேசுற வேலையை விட்டுரு.
இது யாரு?
இந்த மாட்டு நீங்க பண்ண கூத்து தான் பின்னால இருந்துக்கிட்டு சீட்டு போற எடுத்து பின்னால போட்டு
எட்டு வந்துருக்கேன். எவ்வளவு நேரம் ஆகும்?
கவர்ல 1000 வச்சு கொடுப்போம். அவர்தான் கிளம்பிட்டாங்க.
நாங்க கரெக்டா வரோம். எங்கிட்ட நான் ஒருத்தன் போட்டாலும் உருப்படியா போடுவோம்.
எங்க வழியா ரெண்டு பேரும் தேடி தேடி வந்தேன்.
யாரு?
எங்க மாதிரி பேசாம இருக்க.
ஹலோ, என்ன அரிசி இங்க ஒரு நாள் வந்து இங்க மாடு வண்டி
ஏன்னா நீங்க தான் உழப்புனது.
10 கிலோ அரிசி மட்டும் வாங்கி கொடுத்தா
பின்னால சீட்டை எழுதி வாங்கின உழப்பு நீங்க தானே.
13. 13.
நைட்டு பொங்க இருக்குல்ல,
ஹலோ, ஆமா, தினேஷ் வந்துட்டாப்ல.
வாங்கி தூக்கிடுவோம் தூக்கிடுவோம். நம்பிக்கை இல்லையா உனக்கு?
இதுல இருந்து இப்ப நெருங்கி வந்திருப்பாப்ல. இப்ப நம்ம இது
13வது பதிஞ்சது செம்பூர் ராஜேஷ் நினைவாக புதிஸ் பிரதர்ஸ் ஆழ்வார் திருநகரி தேவனுக்கே மகிமை செல்வ பாக்கியம் கச்சேரி தவாயபுரம். 13 ஜோடி 13 எண்ணிக்கை.
என்ன என்ன புரியல. நான் ஒரு
தர்மலிங்கம் புது சென்னையாரம் வந்திருக்கீங்களா? சீட்டு இருக்கா? தர்மலிங்கம் புது சென்னையாரம் வந்திருக்கீங்களா? சீட்டு இருக்கா? புது சென்னையாரம் மாட்டின் உரிமையாளர் தர்மலிங்கம் சீட்டு எடுக்க வந்திருக்கீங்களா? சரி, சீட்டு எடுப்பாங்க தம்பி. தலைவர் எங்க சீட்டு எடுக்கணும்ல? நடமாட்டில் பதினஞ்சு சீட்டு எடுக்குவாங்க. 1 இல்ல 2 இல்ல 13 ஜோடி காளைகள். ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை ஆர் பேச்சியம்மாள் புதூர் பாண்டியபுரம் உஜன் ரோஹித் குமரட்டியாபுரம். நம்பர் 9 கசகாத்த பெருமாள் துணை பரந்தாமணி கருப்பதாம துணை விசாரணி மகாலட்சுமி சந்திரகிரி. வாங்கப்பா தம்பி, பாருங்க பாருங்க. நம்பர் 10 9 அடுத்து 10. ஸ்ரீ வானமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கைதான். எடுங்க எடுங்க. 11 9 10 11. ஸ்ரீ வாணியம்பாடி கருப்பசாமி யார சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம். 8 டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை எடுப்பா நீங்க. 3 சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி. சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி வாங்க. சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி. வடக்கு சிலுக்கம்பட்டி ரொம்ப பக்கத்துல இருக்கு, வர மாட்டேங்க. சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி வாங்க.
சீட்டு எடுக்குவாங்க.
ஆமா, வராட்டம் நானே எடுக்கவா? எடுக்கிறேன். ஏன் ஒண்ணு எடுக்கிறேன். சவரிமுத்து வடக்கு சிறுக்கம்பட்டி நீ வச்சுட்ட. நம்பர் 2 கொண்டாங்க. ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை மாடசாமி துணை கந்தசாமி தேவர் சங்கரப்பேரி வாங்க.
உங்க பேருக்கு எங்க போட்டுருக்கா?
நம்பர் 7
எங்க தினேஷ் பேருக்கு போட்டு இந்த கவர் போட்டு வச்சுட்டோம். 17.
அபினேஷ் பச்சை பெருமாள் வரும். கணேசா அபினேஷ் பச்சை பெருமாள் வரும்.
நான் இப்ப அதுதான் மாப்பிள
6 6.
34.
ஸ்ரீ சந்திரமாரி அம்மன் முத்து ஸ்ரீ மூலக்கரை சரண்யாக்குடி ஓட்டப்பிடாரம் ஸ்ரீ மூலக்கரை சொல்லிருப்பா.
600 சில்லறை
நம்பர் 5
வெளியாச்சு. சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா பவானி
PKP brothers Kayathar 12.
எந்த ஊர்ல? சரி மாட்டு நேரம்
MS Kamala Sakkamalapuram Azhagu Chinnamangalam.
ஓட்டாளி
Number 1 Sri Kachi Muniya Santhanai Kasithurai கச்சேரி தலைவரும் ஸ்ரீ காசி முனிய சாந்தனை MP Nalini கச்சேரி தலைவரும். எடுப்பா.
செல்வமா
ஏடையா ஏடையா இங்க இருந்தா எங்க போனாங்க?
சண்முகம் கீழே அழகா வரியா
கச்சேரி தலைவர் ஏடையா
நீங்க அதை கொடுக்க வாங்கிட்டாங்களா?
சீட்டை இங்கேயா அங்க வச்சிருந்த
சசாதுரை
13. சரி, செம்பூர் ராஜேஷ் என்னவாக புதின் பிரதர் ஆழ்வார் திருநகரி தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம். சரி, நம்பர் 4.
அதனால மாட்டு என்ன
தம்பி ஏன் சீட்டை வாங்கிக்கப்பா. சபரிமுத்து வடக்கு சிறுக்கம்பட்டி. என்ன நீ
ஓட்டாளி யாருண்ணே?
சபரிமுத்து வடக்கு சிறுக்கம்பட்டி. ஏன் இதை முதலே ஒரு மணி நேரம் நிக்காரு, அதெல்லாம் கேட்கல. சபரிமுத்து வடக்கு சிறுக்கம்பட்டி வாப்பா தம்பி, உனக்கு நம்பர் 2பா, உனக்கு அதிர்ஷ்ட எண் 2.
அண்ணா இதை ஒரு நேரம் எண்ணிக்கை வேணும்.
வாரிசையில் நிற்க வேண்டிய எண் நம்பர் 2.
ஸ்டேஜ்ல
தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் மாட்டின் உரிமையாளர் விழா மேடைக்கு வர முடியாது அன்போடு அழைக்கின்றோம். தம்பி மாப்பிள தர்மலிங்கம் ராஜா கண்ணு.
அப்ப அதுல மாட்டினாரா சிறுக்கப்பட்டி யாரு?
என்ன கொடிக்கு போயிட்டு
ஓட்டாளி
உங்க வாழ் சாமி, எனக்கு என்ன?
மாறிக்கணுமா?
குரூப்ல கிடக்கும் பாருங்க, எஸ்பி மீடியா குரூப்ல கிடக்கு. ஆ நம்ம குரூப்ல பாருங்க கிடக்கு.
ஏய் சீட்டை ஒளிச்சு வச்சிருக்காரு.
மச்சான் எடுத்து மற்ற குரூப்ல அடிச்சு சேர்த்துட்டா.
36 36 பாபா சீட்டை மடக்குங்க.
யார் இல்ல இல்ல
அருள்மிகு ஸ்ரீ உலகாண்டீஸ்வரி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 35ஆம் ஆண்டு மாட்டு வண்டி இறுதி பந்தயம் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது.
அது மடிங்க, மடிச்சிருங்க. எடுத்து உள்ள வச்சு
மதிப்புக்குரிய மாரிமுத்து அவர்கள் கூட்டுறவு சங்க தலைவர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியார் சார்பாக வரவேற்கிறோம். மதிப்புக்குரிய திரு தொழிலதிபர் சி சாமுவேல் அவர்களை விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். ஹலோ,
இதுவரை பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திற்கு 36 ஜோடிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரெண்டா பிரிச்சிருக்கிற முதல் செட்ல 18, ரெண்டாவது செட்ல 18. 19ஆம் நம்பர் தான் ரெண்டாவது செட்ல முதல் வண்டி. முதல் செட்ல 18, ரெண்டாவது செட்ல 18, ரெண்டாவது செட்டு முதல் வண்டி வந்து 19ஆம் நம்பர் தான் ரெண்டாவது செட்ல முதல் வண்டி.
ஆ காலைல மாதேசன் நிக்கானா? எங்க நிக்கான்? நம்பர் வச்சிருக்கியா? அடி நம்பர் போட்டு மச்சான்.
37 எழுது, 37. ஒரு சீட்டு வேணுமா? 5 சீட்டு வேணுமா? வந்தாங்க, மொத்தமா வச்சுக்கோங்க.
அடி வண்டிக்கு யார் வரான்னு கேளு.
மொத்தமா கையில வச்சுக்கோங்க.
பைக் வண்டி வராங்க. நான் கேட்டேன்னு கேளு.
38 38 அடுத்து ஒண்ணு.
37 38 போட்டுருக்காங்க.
இந்தாங்க. வரது 7 மணி 8 மணி. ஐயா துட்டா வாங்குங்க.
ஐயா துட்டு
நைனா ஒரு 3 செழிப்பு எடுத்தாங்க. நைனா ஒரு 3 செழிப்பு.
முதல்ல காசு வாங்க.
அடே பூஜ்ஜியத்துல மொத்தம் 38 வண்டி சேர்ந்திருக்கு. பூஜ்ஜியத்துல மொத்தம் 38. முதல் செட்ல 19, ரெண்டாவது செட்ல 19. 20 நம்பர் தான் ரெண்டாவது செட்ல முதல் வண்டி. 20 நம்பர் தான் ரெண்டாவது செட்ல முதல் வண்டி. 20 நம்பர் ரெண்டாவது செட்ல முதல் வண்டி. அவங்கவங்க சீட்ல அவங்க பிடிக்கோங்க.
அவர் எங்க ஓடுவாரு? ஒரே அளவுக்கு ஆக மாட்டாரு.
சிரிப்பு சிரிப்புன்னு
பாட்டி வாங்கல.
நைனா 39. அதுக்கு இந்த 3 இதுக்கு நீங்க வாங்கிக்கோங்க.
நீங்க கொண்டாங்க. இதுல இப்ப ரெண்டு தான் வந்திருக்கு. இன்னும் ரெண்டும் நாங்க
வரும் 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 இப்பதான் கட்டுறாங்க.
உண்டியல போட்டு பரவாயில்ல. அந்த சீட்டை கையில வச்சுக்கப்பா. துட்டு இருந்தா கொண்டு போங்க.
40.
யோ சிரிப்பில் இல்லை, துட்டை மட்டும் வாங்கிட்டு அனுப்பிக்கிட்டீங்க. நான் 400 இருந்தா இப்ப கட்டுறதுக்கு எங்க துட்டு?
39 வச்சுட்டு பாத்தீங்களா? 39
39 துட்டு கொண்டாங்க.
20 19 என்ன பண்ண? அடே மொத்தம் 39 வண்டி சேர்ந்ததுனால முதல் செட்ல 20, ரெண்டாவது செட்ல 19, 21 நம்பர் தான் ரெண்டாவது செட்ல முதல் வண்டி.
இந்தாங்க, இந்த 100 வந்துங்க.
விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி.
சீட்டு இல்ல, அது கடைசியில போய் நிக்கட்டும்.
நீங்க பின்னாடி வைக்க வேண்டியிருக்கும்.
கடைசியில போய் நிக்கட்டும்.
மாசானம் விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி சொல்ற சீட்டு எடுக்கிறேன். என்னடா 12 எத்தனை மணி வரைக்கும் தான் சாயங்காலம் பண்ணி நாங்க எழுதிக்கிட்டே இருக்க. விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி நம்பர் 6.
ஓ பாண்டினா
பாண்டின வாங்கடா ஒரு நிமிஷம்.
வாங்க,
பால விநாயகர் துணை சீதாலட்சுமி முள்ளூர்.
துட்டு வாங்க பேச்சா போயிருங்க.
பால விநாயகர் துணை சீதாலட்சுமி முள்ளூர்.
ஏன் புதுச்சு அவரை துட்டுங்க
புதுச்சு நேரம், புதுச்சு நேரம்.
துட்டுங்க துட்டுங்க. கொஞ்சம் சொல்லுங்க. இப்ப கையில இருந்து யார் கொடுக்க?
நம்பர் 15
அந்த மாதிரி இனிமே எழுதாதங்க. மாடுங்க வந்ததுக்கு அப்புறம் எழுதட்டும்.
முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரடி.
சாயந்தரம் பந்தயத்துல அந்த மாதிரி பண்ணாதங்க.
400.
அடுத்து அப்படியே வார்த்தைக்கு வாங்க, அப்படியே
இல்ல கையில இருந்து நீர் கொடு,
அவர் 400 கொடுத்தீங்களா? ஒரு 400 ரூபாய் கொடுத்துட்டீங்களா அவருக்கு? 13.
இல்ல நீ கையில இருந்து கொடுங்க.
புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ்.ஆர். சங்கர் சாமியாத்து.
துட்டு போச்சுன்னா யாரு கொடுக்கறது? நீங்க வாட்டுக்கு அங்க இது பண்ணிக்கிட்டு வாங்கி கையில வச்சுட்டு ஓடி.
ஆமா காசியம்மா, இங்க ஒரு நிமிஷம் கேளுங்க. அவங்களுக்கு 400 ரூபாய் சின்ன கொடுங்க.
யாருக்கு?
அரசடி மாட்டுக்காருக்கு. 27 ரெண்டாவது சுற்று.
அரசியல் மாட்டுக்கா?
ஆமா, பிரித்திஷா சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி. சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர் சதீஸ்வரி பூசனூர் 28 ரெண்டாவது சுற்று. விருதுடை சாஸ்திரத்துணை சண்முகத்தாய் நினைவாக மைசாகுட்டி கச்சேரி தளவாய்புரம். தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதேஷ் கச்சேரி தளவாய்புரம்.
துட்டு வாங்க தானே
34. 12ஆம் படி கருப்பசாமி துணை பி கே கருத்தப்பாண்டியன் சங்கரப்பேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். நம்பர் 10. பொங்குமடை சாஸ்திரத்துணை சுப்பையா கோளர் நினைவாக முனியசாமி செட்டிகுளப்பட்டி.
அந்த சீட்டு கடைசியில வச்சு போட சொல்லுங்க.
39 இரண்டாவது சுற்று. ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. Number 30 இரண்டாவது சுற்று. வீரசூரமாதிரை காளியம்மன் துணை தர்மலிங்க புதுச்சின்னியாபுரம்.
ஏன் துட்டு வரலப்பா?
19 முதல் செட்டு தான். ஸ்ரீ வாணியம்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. 24 ரெண்டாவது சுற்று. செட்டடுமா வெயிட் பண்ணு கொஞ்ச நேரம். சீட்டு கொடுக்க.
வெயிட் பண்ணுங்க.
ரெண்டுலயுமே பின்னால வச்சுக்கோங்க.
டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை 33 இரண்டாவது சுற்று. கசகாத்த பெருமாள் நினைவாக 18ஆம் படி கருப்பசாமி துணை விசாலினி விக்னேஸ்வரன் சந்திரகிரி.
கருப்சாமி எங்க?
நம்பர் 16 முதல் சுற்று.
கொடி கொடுக்கறதுக்கு வர்றதுக்கு.
கசகாத்த பெருமாள் நினைவாக 18ஆம் படி கருப்பசாமி துணை விசாலினி பிரதீப் சந்திரகிரி. 38. கடைதான். பொன்முடிசாமி துணை கருப்பசாமி துணை கவின்முடி குப்பாண்டி நினைவாக மேட்டூர். நம்பர் 7. அண்ணே, பந்தயத்துக்கு மாடு ஏற்றி வரவங்க வெளியிடத்துல வாங்குற மண்டையிலே இருக்கீங்க எல்லாத்துக்குமே. அது எழுதி போட முடியாது, குளிக்கேசுல கடைசி போட முடியும்.
கடைசி வச்சா வைக்க இல்லாட்டி போய் காலில் விழுங்க.
குட்டக்கோட்டை சுடலமாட சாமி துணை என் சுடலைமணி சங்கப்பட்டி. அப்படிலாம் கிடையாது. ரெண்டாவது சுற்றுல 14 போடணும்.
அப்படிலாம் விட மாட்டாங்க.
25. பொன்செல்வன் சில்வர்புரம் முனியசாமி பல்லாகுளம்.
ஏழு
பொன்செல்வன் சில்வர்புரம் முனியசாமி பல்லாகுளம்.
அப்புறம் அதுல போய் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம்
14. நடுவாட்ட 13, 13. சடையாண்டி ஐயனார் துணை பாலமுருகன் நினைவாக எப்போது வென்றான்? 29 இரண்டாவது சுற்று. ஸ்ரீ அழகுமுத்து ஐயனார் துணை திருமணசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம். அது ஒரு நம்ம எழுதி செய்ய முடியாது. சீட்டு கொடுக்க அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆமா, சீட்டு கொடுக்க பாதிக்க முடியும். 18 முதல் சுற்று. பாண்டியில பாண்டியில இந்த நடுமாட்ட பேரு வாங்குற நீங்க என்ன நாங்க ஓடி ஓடி போறீங்க? சபரிமுத்து கீழப்படிமன். சபரிமுத்து கீழப்படிமன். தோணியர் கருப்பசாமி துணை சரஸ்வதி நினைவாக வடக்காவலங்காடு.
இங்கிட்டு வாங்க. அவங்க இப்ப சீட்டு குளிக்கிட்டு இருக்காங்க, அதை முடிச்சுட்டு
நம்பர் 23 இரண்டாவது சுற்று.
தான் எழுதுவாங்க.
ஸ்ரீ வடக்காய் செல்லியம்மன் துணை நைதிகா நத்துசா மேட்டூர் மாசானம் கீழப்பாட்டம். அடே எழுத வேண்டிய கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதான் உழப்பாரி இருங்க, கடைசி எழுதிவிடும். நம்பர் 2 ஸ்ரீ வடக்காய் செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை செல்வம் போலீஸ் மேட்டூர். நம்பர் 17 முதல் சுற்று தான். அழகர் பெருமாள் மேட்டூர் சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக எம் சுமித்ரா மேலப்படிமன். நம்பர் 5 மணிகண்டி மாடசாமி துணை கோட்டைவாள் ஐயனார் துணை கோட்டை கருப்பசாமி ஜோதிநகர் தூத்துக்குடி.
35. இரட்டை திருப்பதி மிதுலா நினைவாக மாடசாமி போட்டஸ் வேலாயுதபுரம். 26 சோழையப்பன் நினைவாக கவிதையா கவிதையா அரியநாயகபுரம் கபில் முகின் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம்.
9 9.
நம்பர் 9 MS Kamala Chakkamalpuram Lakshmanan Kurukkusalai. Number 3 Kasi Muniyasamy துறை காசி துறை கச்சேரி தளவாய்புரம். காசி முனியசாமி துறை MP Nalini கச்சேரி தளவாய்புரம்.
36.
36 இரண்டாவது சுற்று. கே முனியசாமி முத்தையாபுரம். 32 இரண்டாவது சுற்று. கன்னியம்மாள் கன்னியம்மாள் ரஞ்சிதா விலகினத்தம். 22 இரண்டாவது சுற்று. தெய்வேந்திரமுடைய சாசா துணை மாரி தெய்வதர்ஷினி சிந்தலக்கட்டை மகாலட்சுமி கோட்டர் கீழையினான். நம்பர் 4 சண்முகம் கீழவகாபுரி சோலை சாசா துணை வின்சென்ட் மேலாகரத்தட்டு. நம்பர் 8 பாப்பா இந்திரா நகர்.
கொஞ்சம் இருங்க.
பாப்பா இந்திரா நகர். ஒரு சீட்டுக்கு வாங்க. 11 முதல் சுற்று. டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கப்பட்டி.
கொஞ்சம் இருங்க, பேசுறது.
21 ரெண்டாம் செட்ட முதல் வண்டி.
வெளியே வந்து பேசுறேன், கொஞ்சம் இருங்க.
ஓட்டக்காரன் வசதி தேவி வடக்கு காரசேரி. 20 முதல் சுற்று. ஒட்டகபுரம் முனியசாமி 18ஆம் படி கருப்பசாமி துணைச்சாரதி சின்னராஜ் சின்னையாக வேல்முருகன் செக்காரக்குடி. 31. இருக்கு இருக்கு இருக்கு, ஒரு ஓரளவு வரிசையா வாங்க.
மாமா நீங்க மாமா
600 600 600.
ஃபர்ஸ்ட் சொல்லிடணும்.
மாமா வந்துச்சா? வந்துருச்சுல. கொடுத்துருங்க.
அங்கே வித்தாலே அவங்க சௌகரியத்துக்கு வருவாங்க. அது போச்சுன்னா யாரு இது? போன ட்ரிப்பு 3000 ரூபா போச்சு. இப்படி எழுதிட்டு எழுதிட்டு.
சும்மா இருங்க, கரெக்டா தான் இருக்கு.